வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. அதாவது அன்றாட ஒரு வாழ்க்கையில் இந்த பேர் சில பேரை நீங்கள் பார்க்கலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எனக்கு மட்டும்தான் இப்படி. அதாவது எது நடந்தாலும் ஒரு விஷயத்தில் எடுத்து பார்க்கும்போது அதை பர்சனலைஸ் பண்ணிக்கிறது, எனக்காகவே நடக்குது. இன்னும் சில பேர் நான் எனக்கு மட்டும்தான் நடக்குது. இப்போ நான் ஒரு வேலையை இன்றைக்கி ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், நல்லா இருக்குது, இது சம்மர், வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது, இப்போ இந்த வேலையை முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். கரெக்டாக நான் ஆரம்பிக்கிற அன்னைக்கு மழை பெய்யும், மூடம் போட்டுரும். பாருங்க, நான் நினைச்சேன்னா மழை பெஞ்சிரும். நல்லா இருக்குது, சரி காரையோ ஸ்கூட்டரையோ பெயிண்டிங் விட்டுடலாம், கொண்டு போய் விட்டோன்னா பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிரும். 4 நாளைக்கு உங்கள் பெயிண்ட் நல்லா காயாது. உடனே என்ன முடிவு பண்ணுறான், எனக்கு மட்டும்தான், நான் செஞ்சேன்னா நான் நினைச்சேன்னா உடனே அது மாறி போயிடும். பழமொழியே இருக்குதா இல்லையா? இவன் வைக்க போனான்னா வெயில் அடித்தா இப்படி நடக்கும், மழை பெஞ்சா இப்படி நடக்கும். அந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது அத்தனையும் எனக்காகவே, எனக்கு மட்டும்தான், பெசிமிஸ்டிக்காக நினச்சிக்கிறது, சுய பச்சாதாபம். நான் எனக்கு இவ்வளோதான் கிடைக்கும், நான் பிறந்தது அவ்வளோதான், எனக்கு வாய்க்கப்பட்டது அவ்வளவுதான், இதுக்கு மேலே நான் எதிர்பார்க்கறதுல அர்த்தமே கிடையாது. நீங்கள் அதே சமயத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் அவ்வளவு உழைக்கிறேன், அவ்வளவு கஷ்டப்படுறேன். எவ்வளவுக்காக உழைக்கிறீங்க, எதுக்காக கஷ்டப்படுறீங்க? நல்லா இருக்கிறதுக்கு. ஆனால் உங்கள் முடிவு என்ன? எனக்கு இதெல்லாம் நடக்காது, எனக்கு மட்டும்தான் இவ்வளவு கெடுதல் நடக்கும். இது ஒன்னொன்னையுமே எனக்காக எனக்காக எனக்காக, எனக்கு நடக்காது அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணிக்குவாங்க. என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது, எனக்கு பாராட்டு கிடைக்காது, எனக்கு வெற்றி கிடைக்காது, எனக்கு தான் இப்படி நடக்குது.
இந்த மாதிரி சில அனுபவங்கள் மூலமாக நீங்களும் சும்மா வர்றதில்லை, புரியுதா? வாழ்க்கையில் ஏதோ சில அனுபவங்கள் ஏற்பட்டு அந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணிடுறீங்க. அதாவது மனசுன்றது அவ்வளோ அற்புதமான விஷயம். நான் என்ன இருக்கணும்னு நான் நினைக்கிறேனோ, என்னவா இருக்கணும்னு நினைக்கிறேனோ, அதுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய செயல்கள் திட்டம் போட்டே போகப்படும். நான் அதுக்கு தான் சில சமயத்தில் சொல்லியிருக்கிறேன், சில பேர் திட்டம் போட்டு ஏமாறுவாங்க, தெரியாமல் ஏமாறுறதெல்லாம் கிடையாது. அவங்க பிளான் பண்ணி போய் ஏமாறுவாங்க. எவ்வளோ விஷயங்கள் சொல்லப்படுது, இதெல்லாம் செய்யாத ஏமாந்துருவன்ட்டு, ஆனால் திருப்பியும் போய் செய்வான். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் நடக்காது. நீங்கள் பாருங்க, ஒரு போதை பழக்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, போதைப் பொருள் மோசமானது, குடிக்கிறது நிச்சயமாக கெடுதல் தான் விளைவிக்கும், சூதாடுறது நிச்சயமாக பாதிப்பை தான் உண்டு பண்ணும். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான், எல்லாத்துக்கும் பாதிப்பை விளைவிக்கும், ஆனால் எனக்கு மட்டும் வராது. இப்போ ஸ்மோக் பண்ணுறவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, எனக்கும் கேன்சர் வரும்னு நினைச்சா செய்கிறான், எனக்கு வராது. நீங்கள் அந்த மாதிரி நினச்சி செஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம், உங்கள் மனநலம் பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். எதை எடுத்தாலும் எனக்காக, எனக்கு மட்டும்தான், இப்படி நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் நான் தான், இப்படி நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய வாழ்க்கை தான், என்னுடைய பிறப்பு தான், இப்படி நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கண்ணோட்டம் மாறுபட்டு போகுது. அப்போ நீங்கள் செய்யற செயல், உங்களுடைய எண்ணம் ரெண்டும் முரண்பட்டு போகுது. அதுக்கப்புறம் எப்படி நிம்மதி கிடைக்கும்? அதுக்கப்புறம் எப்படி சந்தோஷம் கிடைக்கும்? அதாவது இப்போ நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் ஏன் இந்த முரண்பாடுகள் ஏற்படுது, நாம் பார்க்குற விதம், நாம் முடிவு பண்ணுற விதம், நாம் எடுத்துக்கிற விதம், புரியுதுங்களா? நான் என்ன மாதிரி அர்த்தத்தோடு பார்க்குறேன், என்னமோட எதிர்பார்ப்போடு பார்க்குறேன், என்ன மாதிரி முடிவு பண்ணிக்கிறேன், என்ன மாதிரி அதை நான் பர்சீவ் பண்ணிக்கிறேன், அல்லது என்ன மாதிரி அதை நான் கிரகித்துக் கொள்கிறேன், இதை வச்சு தான் இந்த முரண்பாடான எண்ணங்கள் நமக்குள்ளே பூந்துக்குது. அப்படி பூந்துக்கும் போது கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், மாறி போகும்போது நான் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கிறேன். புரியுதா? இதை நெகட்டிவாக நான் எடுத்துக்கும் போது எனக்கு கிடைக்கிறது நெகட்டிவ் சமாச்சாரங்கள் தான். அப்போ எனக்கு நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு நடக்கிறது எல்லாமே கெடுதல் தான். அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறேன், எனக்கு மட்டும் நடக்கிறது கெடுதல் தான். அதுக்கப்புறம் நினைக்கிறேன் எதிர்காலத்துலேயும் எனக்கு கெடுதல் தான் நடக்கும். அதுக்கப்புறம் எப்படி எனக்கு தன்னம்பிக்கை வரும், அதுக்கப்புறம் எப்படி எனக்கு தைரியம் வரும், அதுக்கப்புறம் எனக்கு எப்படி நல்ல விதமான ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் வரும்? நிச்சயமாக வராது. ஏன்னா நான் தான் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டேனே.
நானே சொல்லுவேன் சில பேர்கிட்ட, இதெல்லாம் ஒன்றும் நடக்கலைன்னா நான் செத்துடலான் இருக்கிறேன். சில பேர் பார்க்கலாம் உரையாடல் சொல்லும்போது, இந்த மாதிரி நடக்கலைன்னா நான் போயிடலான் இருக்கிறேன். அப்போ நீ தான் போயிடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்ட, அப்புறம் எப்படி நீ மாறுவ? Because நீ நெகட்டிவாக already you have come to a conclusion. இல்லை இல்லை நான் எப்படியும் போராடியே தீருவேன், மாற்றியே தீருவேன். இப்போ பாருங்க, நீங்கள் நிறையா விதங்கள் கதைகள் அதெல்லாம் பார்க்கலாம். எதையாவது ஒன்று சொன்னால் உடனே போய் ஒரு தற்கொலை முயற்சின்னு காமிப்பான். அப்புறம் எப்படி அவன் முயற்சி பண்ணுவான் மாறுறதுக்கு? வாழ்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும், சாகிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இவன் தான் சாகிறதுன்னு முடிவில் வச்சிட்டானே, அப்புறம் எப்படி இவன் வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ண போகிறான்? அதாவது உங்களுடைய எண்ணம் தான் உங்கள் செயலை நிர்மாணிக்குது, உங்கள் செயல் உங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துது. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் முரண்பாடான விஷயங்களை உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக முரண்பாடுகள் தான் வந்து சேரும். ஸோ முரண்பாடான எண்ணங்கள் வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை கஷ்டப்பட்டு போயிடும். எனக்கு பிடிச்சதை நான் செய்யணும், நான் செய்யறதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணணும்? என்னுடைய மனோபாவம், என்னுடைய அபிப்பிராயம், கண்ணோட்டம் இத்தனையும் மாற்றிக்கிட்டு செய்யும்போது எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்ய முடியுது. சமுதாயம்னு ஒன்று இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணணும்? எனக்கு பிடிக்காததையும் நான் செய்ய கற்றுக்கிறேன். ஏன்? மற்றவங்களுக்கு அது தேவையாக இருக்குது. இப்போ புரியுதுங்களா? இப்போ முதல்ல சொன்னேன் இல்லையா முரண்பாடு எப்படி வருதுன்ட்டு. எனக்கு பிடிக்காததையும் நான் செய்கிறேன், அதுக்கு பேர் அடிமைத்தனம் அல்ல, ஆளுமை அல்ல, இன்னொருவருக்காக அதை செய்கிறேன். அதுக்காக நான் கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது, கஷ்டப்படாம செய்கிறேன். இந்த மாதிரி முரண்பாடுகளை களைந்து விட்டோம் என்றால் நிச்சயமாக வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இந்த முரண்பாடு தான் மாட்டிக்கிறோம். இந்த முரண்பாடு வர்றதுக்கு என்ன காரணம்? நான் பார்க்குற விஷயம் எனக்கு எனக்குன்னு எடுத்துக்கிறது, எனக்கு மட்டும்தான் இப்படி. இந்த சுய பச்சாதாபம் இருக்கு பாருங்க, அது உங்களை வீண்படுத்திடும், வாழ்க்கையே அர்த்தமற்றதாக ஆக்கிடும். நீங்க எது வேணாலும் வச்சிக்காம இருங்க, சுய பச்சாதாபம் மட்டும் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வாழ்க்கையில பார்க்கிறேன், சுய பச்சாதாபத்தோட தான் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சுய பச்சாதாபன்றதை எடுத்துட்டோம், எனக்கு மட்டும்தான் இப்படின்றது போயிடுச்சு. ஏன் எனக்கு மட்டும்தான் இப்படி, அது எப்படி எனக்கு மட்டும் இப்படி நடக்குன்னு மாற்றி திங்க் பண்ணி பாருங்க, நிச்சயமா வாழ்க்கை வித்தியாசமா இருக்கும். இந்த மாதிரி நீங்க உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க மனசையும் புரிஞ்சுக்கிட்டு நடக்கும்போது வாழ்க்கையில கஷ்டங்களே கிடையாது.